OH cinema நேயர்களுக்கு வணக்கம். OTT பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு நம்ம பேச போற படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகி இருக்கிற abandoned man அப்படிங்கிற ஒரு டர்க்கிஷ் மூவி. துருக்கி தேசத்து படம் அது. இது ரேட்டிங் பார்த்தீங்கன்னா IMDb rating 5.7, நல்ல ஒரு ஆவரேஜான ரேட்டிங். இது என்ன மாதிரி ஜேர்னர்னா it's an emotional drama. அது இந்த டர்க்கிஷ் மூவிஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப அந்த நம்ம தமிழ் படத்தோட ஒத்து போன மாதிரியே இருக்கும். தி abandoned man என்ன கதைன்னா, ஒரு சின்ன பையன், ஒரு 10 12 12 13 வயசு இருக்கான் வைங்களேன், மேபி 15 இயர்ஸ். அவன் சிஸ்டத்தில் ஏதோ உட்காந்துட்டு இருப்பான், அப்பாட்ட இந்த கேம் ஏதோ பார்த்துட்டு இருப்பான். உடனே அப்பா அப்பா என்ன பண்ணலாம்பா அப்படின்னு ஏதோ ஆர்வத்தில் அப்பாவை கேட்க போவான். அப்படியே கட் பண்ணி அப்பாட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ்காரங்க வெளியில நிற்பாங்க. இவனுக்கு அண்ணங்காரன் ஒருத்தன் இருப்பான். அவன் ஒரு 18 19 வயசு 20 வயசு பையன், 19 வயசு பையன். அவன் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சின்னு இருப்பான். அம்மா அங்கே நிற்பாங்க, அப்பா அங்கே நிற்பாங்க. போலீஸ் வந்து என்னமோ கேட்பாங்க, என்ன விஷயம் ஸோ இவன் தான் அப்படின்னு வருவார். யார் இந்த சின்ன பையனை இவன் தான் அப்படின்னு. இவனுக்கு ஒன்றுமே புரியாது, இவன் பாட்டு ஏதோ விளையாடிட்டு இருக்க பையன் அவன். அது என்னன்னா நமக்கும் ஒன்றும் புரியாது, இப்போ மொழி பண்ணுவோம், அந்த பையன் முழிக்கிற மாதிரியே தான். என்னன்னா இந்த பெரிய பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து காரை ஓட்டின்னு போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுவான். ஆக்சிடென்ட் பண்ணதுல அந்த அடிபட்டவன் இறந்து போயிடுறான். இறந்து போனதுனால இவன் என்ன பண்ணிடுறான், நேராக சொல்லாம அந்த கார் வீட்டுல இருந்து விட்டுறான். போலீஸ் தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறான். இவங்க வீட்டு காரு அடிபட்டவன் செத்து போயிட்டான், காரை யார் ஓட்டுனதுன்னு கேட்கறான். அவங்க அப்பா என்ன பண்றாரு, பெரிய பையன் மேஜர் அடல்ட், அவன் பனிஷ்மெண்ட் கொடுத்தா அவனுக்கு வந்து நிறைய வருஷம் கொடுப்பாங்க. இவன் மைனர், இவன் 15 வயசு பையன் தான், இவன் சின்ன பையன், 14 15 வயசு தான். அவனை மைனர் கொடுத்துட்டோம்னா கோர்ட் வந்து சின்ன கொஞ்ச நாள்லயே விடுதலை பண்ணிட்டோம் மைனருங்கிறதுனால, அதனால பெரிய பையனோட வாழ்க்கையை காப்பாத்திடலாம், நம்ம சின்ன பையனை அனுப்பி வச்சிடலான்றதுக்காக ஏற்பாடு பண்ணி இவன் தான் கார் ஓட்டினான். அவங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே, சின்ன பையன் ஒண்ணுமே புரியாது, என்னப்பா என்ன பண்ணுவான். போலீஸ் அதுக்குள்ள வாங்க வண்டியில இறங்கி ஜீப்ல கார் கொண்டு போயிடுறாங்க. அவன் கட் பண்ணா 15 வருஷம், 15 வருஷம் பொறுத்து தான் இந்த பையன் ஜெயில இருந்து வெளில வரான். என்ன பிரச்சனை ஆயிடுதுன்னா, இவங்க நினைச்ச மாதிரி மைனருங்கிறதுனால சீக்கிரம் விடணும்னு நினைச்சுதானே இந்த பையனை அப்பா அனுப்புனாரு. ஆனா கோர்ட் அது மாதிரி விடலை. அவன் 15 வருஷம் ஜெயிலில் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவன் வாழ்க்கையில இப்போ இளமையினுடைய முழு இளமையும் அவனுக்கு ஜெயில போய் பண்ணாத தப்புக்காக அந்த 15 வருஷத்துல இவங்க அப்பா அம்மா அண்ணன் எல்லாமே இவனை பார்க்க ஜெயிலுக்கு வருவாங்க. ஒருத்தரோட பார்க்கவே மாட்டான். 15 இயர்ஸ்ல ஒரு நாளோட பார்க்கவே மாட்டான். 15 வருஷத்துக்கு அப்புறம் வெளியில வரான். இவங்க அண்ணங்காரன் வாழ்க்கை எல்லாருக்கும் மாறி போயிடுது. இவங்க அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க.
அண்ணன் கல்யாணம் ஆயிடுது. அண்ணனுக்கு ஒரு 7-8 வயசுல ஒரு பொன் குழந்தை ஒண்ணு. இவன் ஆனால் கில்ட்டி ஃபீல்ல அண்ணன் இருக்கிறான். நான் பண்ண தப்புக்கு என் தம்பி வாழ்க்கை போயிடுச்சு, அந்த குற்ற உணர்விலே அண்ணங்காரன் இருக்கான். கோவத்துல தம்பிக்காரன் ஜெயிலில் இருக்கிறான். பெத்தவங்க செத்து போயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல் தாங்க கதையினுடைய ஆரம்பம். எப்படி இருக்கு பாருங்க நாட்டு. இப்ப ஜெயிலேருந்து வெளில வரான். அண்ணங்காரன் அவனை போய் கூட்டிட்டு வரத்துக்கு போறான். மேல கையை வைக்கிறாள் வச்சதான் பார்க்கவே மாட்டேன்ட்டான் தம்பிக்காரன். வாழ்க்கையே சீரழிச்சவங்க நீங்க, முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன், முகத்தையே பார்க்க மாட்டான், தலையை குனிஞ்சுன்னு தான் பேசுவான். அப்போ அந்த சின்ன பொண்ணு இருக்கு, சித்தப்பா சித்தப்பா நீ தான் வரணும் சித்தப்பா அந்த பாஷையில சொல்லுது, வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க ரொம்ப கம்பல் பண்ண. ஒரு ஸ்டேஜில் வேற வழியே இல்லாமல் அந்த குழந்தை கம்பல் பண்ணுதே அப்படின்றதுக்காக வீட்டுக்கு போவான். அதுக்கப்புறம் நடக்கிற கதை தான் படம். அந்த வீட்டில் அவன் இருந்தானா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் கதை. Absolutely emotional drama. என்னன்னா அந்த சித்தப்பாக்கும் இந்த பொண்ணுக்கும் உண்டான பாச பிணைப்பு தான் படம். இதுதான் ஸ்டோரி. அது நடுவில் நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதெல்லாம் பெரிய பெரிய ரகசியங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. வேற வழி இல்லாமல் இந்த பொண்ணு கம்பல்ஷனுக்காக இவங்க போகும்பொழுது அவங்க இவனுடைய அண்ணி, அண்ணங்காரன் ஒய்ஃப் இருக்கலாம், அவளுக்கு வந்து தெரியாது இந்த மாதிரி விஷயம்லாம். இவன் திருட்டு பையன், இவனையும் வீட்டுக்கு கூட்டின்னு வந்தா அவ சண்டை போடும். அது மாதிரி ஒரு சம்பவம், பல சம்பவங்கள் நடக்குது. கடைசியில் இந்த பொண்ணை வந்து இவன் பாதுகாக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இவனுக்கு சித்தப்பாவுக்கு ஏற்படுது. அப்போ சித்தப்பாவும் அந்த பொண்ணு ரொம்ப பாண்ட் ஆயிடுறாங்க. கடைசி ஸ்டேஜில் பிரியறதுக்கான சூழலும் வருது. என்ன ஆச்சு இப்படிங்கிறதாங்க படம். Complete emotional drama. ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. அந்த சித்தப்பாவுக்கும் அந்த பொண்ணுக்கு ஏற்படுற அந்த எமோஷன்ஸ் வந்து அப்படியே நம்ம அப்படியே இந்தியன் மூவி மாதிரியே இருக்கும். லேடிஸ்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் அந்த படம். இவன் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறது. ஒரு இவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான், ஜெயில் மேட் அவனுக்கு. அவனும் இவனும் ஜெயிலில் இருப்பான். எப்படி ஜெயில் போனோன்னா ரெண்டு பேரும் எப்படி க்ளோஸ் ஆகுறாங்கன்னா, அந்த ஜெயில் அந்த பையனை போட்டு அந்த ஜெயிலர் அடிப்பான். தப்பு பண்ணாத அந்த பையனை போட்டு அடிக்கும் போது இவர் போய் அடிப்பார். நீ எப்படிடா நீ ஒரு சின்ன பையன், நானும் சின்ன பசங்க, என்ன அவனை எப்படி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவனை அடிக்க போய் இவனுக்கு எக்ஸ்ட்ரா பனிஷ்மெண்ட் கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிடுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஜெயிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு மெக்கானிக் ஷெட் மாதிரி வச்சு நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அவன் எப்படி ஹெல்ப் பண்றான். இது தவிர இந்த பையன் வேலை செய்யறான், ஒரு மெக்கானிக் ஷெட்ல வேலை செய்யறான். இவனுக்காக அவன் தன்னுடைய பாஸ் கிட்ட கேட்பான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் ரொம்ப நல்லவன், தப்பு பண்ணாத தப்புக்காக ஜெயிலில் போயிட்டான், எனக்கு தெரியும், அவனுக்கு நீ வேலை கொடுங்கன்னுவான். அங்கே நடக்கிற சம்பவங்கள். அந்த பாஸ் இருக்கார் பாருங்க, அந்த மெக்கானிக் ஷாப்போட ஓனர், அவருக்கு ஒரு வரலாறு இருக்கும். என்ன அவருடைய ஃபேமிலி அவர் எப்படி மிஸ் பண்ணாரு, அதனால அவர் எவ்வளோ சென்டிமெண்டலா ஆயிட்டாரு, அவர் வந்து இந்த பொண்ணு மேல எவ்வளோ சந்தோஷம், ஒரு அந்யோன்யமா வர்றாரு அப்படின்னு படம் முழுக்க அப்படியே ஒரே நெஞ்ச கழுவுற சீன் தான் எல்லாமே. ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே ஸ்லோவாக படம் போகும். பட் இது ஸ்லோ மூவி, சப்டைட்டில் இருக்கு, நல்லா பார்க்கலாம். ஈஸி கதை. என்ன பெரிய ட்விஸ்ட்லாம் கிடையாது. ப்ரிடிக்டபிள் டேர்ன்ஸ் நமக்கே தெரியும், இது அடுத்த சீன் இதாகும், அடுத்த இதாகும். But way of making Turkish movie எப்படி எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக குடும்பத்தோட நல்ல பாண்டிங் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த குழந்தைக்கும் அவனுக்கும் இருக்கிற பாண்டிங், அந்த குழந்தை சித்தப்பா எப்படி புரிஞ்சிக்கும், சித்தப்பா படுற கஷ்டத்தை அது எப்படிலாம் பார்க்குது, அந்த பொண்ணு சின்ன வயசுல அந்த பொண்ணு படுற கஷ்டங்கள் என்ன அதெல்லாம் ஏற்பட்டு கடைசி கிளைமாக்ஸில் அது எப்படி நடக்குது, ஒரு ஹார்ட் டெசிஷன் எடுக்க வேண்டியது இருக்குது, அது என்ன டெசிஷன் அப்படிங்கிறது தான் படம். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ட்ரிப் பார்க்கலாம். இது மாதிரி இந்த எப்பவுமே இங்கிலீஷ் படம் நம்ம பார்ப்போம், இது மாதிரி டர்க்கிஷ் மூவிலாம் வெரி ரேர். இது மாதிரி படங்கள்லாம் கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு படம். ஒரு ஈவினிங்ஸில் ரிலாக்ஸ்டாக வந்து பார்க்க வேண்டியலாம். எல்லாரும் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா ஒரு சாட்டர்டே சண்டேஸில் அபாண்டன் மேன், ஒரு பாச பிணைப்பு, சித்தப்பாவுக்கும் அண்ணன் பொண்ணுக்கும் நடக்கக்கூடிய அந்த பாச பிணைப்பு தான் படம். விருப்பம் இருக்குங்க அந்த படத்தை பாருங்க. நெட்ஃப்ளிக்ஸில் 5.7 ரேட்டிங் வந்திருக்கு. கண்டிப்பாக ஒன்ஸ் பார்க்கலாம். Have a nice time. இன்னொரு படத்தோட ரிவ்யூட உங்களை சந்திக்கிறேன். Till then, see you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.